வணக்கம். மக்கள் சிந்தனை பேரவையின் பொதுக்குழு கூட்டம் கடந்த இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து முப்பது மணி வரை ஒரு முழு நாள் ஈரோடு யூஆர்சி பழனியம்மாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில தலைவர் தமிழ் திரு த ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில துணைத் தலைவரும் தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் ஐயா, பொதுக்குழு உறுப்பினர்கள் தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா கோபாலகிருட்டிணன், திரு ஆசை தம்பி ஆகியோருடன் இணைந்து இப்பொதுக்குழுவில் கலந்து கொள்ளும் ஒரு பொன்னான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இப்பொதுக்குழு கூட்டத்தில் பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் ஐயா அவர்களை ஒருங்கிணைப்பாளராக கொண்டு சிறப்புடன் செயல்படும் தஞ்சை மாவட்ட மக்கள் சிந்தனை பேரவையின் செயல்பாடுகளை பாராட்டி மக்கள் சிந்தனை பேரவையின் மாநில தலைவர் தமிழ் திரு த ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் நிகழ்த்திய உரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிறது என்ன முக்கியமான ஆளுமைகள் வேற. எனக்கு ரொம்ப சந்தோஷம். தஞ்சாவூர் முன்னோடி, ஈரோடு நாம் எத்தனையோ செய்யறோம். நான் எல்லா கூட்டத்துலையும் மற்றவங்க இடத்துலையும் அதான் சொல்லிட்டேன். அவங்க எப்படி வந்து நடத்துறாங்களோ, இப்போ நாங்க ஆர்தர் காட்டன் அதாங்க ஸ்பெஷல். அதாவது மற்றதெல்லாம் பொதுவாக புத்தகம் வெளியிடுறதுங்கிறது அது வழக்கமானது. ஆனா ஆர்தர் காட்டன்ங்கிறது அது தஞ்சாவூர் ஸ்பெசிபிக், அந்த பகுதிகளுக்கான. வேற யாருமே இது வரைக்கும் மக்கள் சிந்தனை பேரவையினால் முதல் முதலில் அந்த ஆங்கில பொறியாளர் கல்லணையை சீர்படுத்திய ஒரு மிகப்பெரிய பொறியாளர் ஆர்தர் காட்டன் விழாவை முதல் முதலில் நடத்தியது தஞ்சாவூர் மக்கள் சிந்தனை பேரவை. அதே மாதிரி ஆங்கில புத்தகம் நம்ம வெங்கடாஜலபதி எழுது, அது விளையாட்டு அல்ல, பெண்கள் வெளியிட்டிருக்காங்க. அது விலை அறுநூறு ரூபாய் வேற. நூறு புத்தகம், ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் அல்ல, நூறு புத்தகத்தை தஞ்சாவூர் மக்கள் சிந்தனை பேரவை அநேகமா அவர் வரலாற்றிலே அது மாதிரி இருக்காங்க. நல்ல புத்தகம் தான், ஆனா ஆங்கில புத்தகம். அது நூறு புத்தகத்தை காலேஜில் மற்றதுல இடத்துல சொல்லி அவங்க எல்லாரும் லைப்ரரி வாங்கி அதை எங்க போய் சேரணுமோ அங்க சேரணும். ஆகவே ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன, தஞ்சாவூர்ல இப்ப மக்கள் சிந்தனை பேரவை சரியான நேரத்தில் தொடங்குறாங்க. அரங்கு நிரம்பிய கூட்டம். அதுல வந்து கரந்தையார் வந்து அது அப்படியே அது ஒவ்வொரு மணியும் எல்லா விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். நான் சாப்பிட்டு அதை சொல்லிட்டே இருந்த முதல் இருந்து எல்லாமே பதிவு செய்யப்பட வேண்டும், எல்லாமே பதிவு செய்யப்பட வேண்டும்.
நல்ல முறையில பாருங்க, அவருடைய சொந்த ஆர்வத்துல அதை பதிவு செய்து அதை உடனே வந்து அந்த செய்தியாக்கி அதை வந்து ஒரு உடனே ஒளிபரப்பு. என்ன மாதிரி ஆளுங்க நீங்க யார் வேணாலும் பார்க்கலாம், உடனே அதை போட்டு விடுறாரு. அது என்ன பேசினாங்க, சீஃப் கெஸ்ட் என்ன பேசினாங்க, மற்றது எல்லாம் அந்த கூட்டத்தில் யார் இருந்தாங்க எல்லாமே அது மூலமா வந்து. அப்போ அந்த புத்தக வெளியீடு நல்ல நல்ல புத்தகங்களை தேர்வு செஞ்சு அருமையான பேச்சாளர்களை வர வச்சு நல்ல கூட்டம் இருக்கு. மாசம் மாசம் கூட்டம் நடக்குது, அத்தி கூத்தாலும் நடக்கிறது இல்லை, மாசம் மாசம் நடக்குது. இது தஞ்சாவூர் மக்கள் சிந்தனை பேரவை. நான் சொல்றது எல்லா மக்கள் சிந்தனை பேரவையும் என்னென்ன விருப்பமோ செய்யுங்க, மாணவர்களுக்கு போட்டி நடத்துங்க, வெவ்வேறு விதமா செய்யுங்க, என்ன வேணா செய்யுங்க.
Besant hall, Besant hall, Besant hall.
வசந்த் ஹால் இன்னொன்று ஒரு ஆல் இந்தியா பேங்க் எம்ப்ளாயிஸ் யூனியன் ஒரு ஹால் இருக்குங்க.
ஆகவே நாம எல்லா மாவட்டங்கள்லையும்
ஓ ஆமாம், ஃப்ரீயாக தராங்க,
அது வாடகை வாடகை இல்லாமல்
என்னை பொறுத்த வரைக்கும் சிரமம் இல்லை. அந்த மாதிரி ஒரு டீம் அமைச்சிருச்சுன்னா அந்த டீம் ரெண்டு சொன்னாரு இவரு, அவங்க எல்லாம் சேர்ந்து எங்க விஜயராமலிங்க சார் எங்களுக்கு வழிகாட்டுறாரு, அவர் வந்து அந்த நாலஞ்சு பேர் எனக்கு வழிகாட்டுறாரு.
ஃப்ரீயாக தராங்க.
இப்படியான மியூச்சுவல் இருந்தா தாங்க ஒரு இது வரும்.
கோபால் சாருக்கு, கோபால் சார்,
ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா நாம அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்கள நாம மதிச்சு நம்மள
கோபால்
கரந்தை கரந்தை ஜெயக்குமார்.
அவங்க மதிச்சு. சார் வந்து இந்த கோபாலகிருஷ்ணன் சார் வந்து அந்த வாசகர் வட்ட தலைவர், அவர் ஒரு கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாரு. எங்க தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக பெரிய நூலகத்துடைய வாசகர் வட்ட தலைவர் அவர் ஒரு கூட்டத்துக்கு ஸ்பெசிபிக்கா கூப்பிட்டுருந்தாரு. அந்த கூட்டம் பிரம்மாண்டமான ஏற்பாடு பண்ணார் வாசகர்களை உருவாக்குறதுக்கான முறையில். அப்படிப்பட்ட ஏற்கனவே வாசிப்பை மீது ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க நம்ம அமைப்புக்கு வந்திருக்கிறது தனிச்சிறப்பு. இதாண்டா வாசிப்புக்கான அமைப்பு என்று இடங்கள் வந்தார் பாருங்க. அதே மாதிரி ஆசிரியர் தம்பி எழுத்தாளர் வந்து இந்த அந்த வெள்ளி விழாதான் என்னை எழுத்தாளர் ஆக்கிச்சுன்னு எழுதியிருக்காரு பாருங்க. அவர் முதலையே எழுதுறவர் தாங்க, அவர் முதலையே நல்லா எழுதுறவர் தான். எழுதுற கெப்பாசிட்டி அவர் இயற்கையா இருந்தது. ரொம்ப நாளா விட்டுட்டாரு, போங்கடா எடுத்து வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் விட்டாரு. இங்க வந்தோடனே இந்த பதினெட்டு வயசுக்குள்ள பதினெட்டு புத்தகம் எழுதிருக்குதுன்னு சொல்லி ஒரு மேடையில சொன்னாங்கள, அது சிலிர்ப்பாயிட்டாரு. எல்லாம் பதினெட்டு வயசுக்குள்ள பதினெட்டு புத்தகம் எழுதியிருக்கா. மக்கள் சிந்தனை பேரவை இந்த இதுக்கு இரண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா போன போது நமக்கு ஒரு புதிய செய்தி கிடைச்சது. அந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சி அவங்களுக்குள்ள ஒரு ஈழ உள்ள கிளர்ச்சி உண்டாக்கி கிடு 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 கிடுன்னு எழுத ஆரம்பிச்சு அருமையான சிந்தனை தொகுப்பு. அவர் வெளியிட்டார். யார் யாரெல்லாம் நம்ம பேரவையில சேர்ந்துருக்காரு பாருங்க, இணைஞ்சிருக்காரு பாருங்க.
வசந்த்.
நம்ம விஜயராமன் சாரோட இணைஞ்சு, அதான் வராத வர முடியாவிட்டாலும் அன்பழகன் ஒரு பெரிய ஜெம் ஆஃப் பர்சன் அன்பழகன். அவர் வந்து அவர் தான் சொன்னார், அவருடைய வங்கி ஊழியர் சங்க கட்டடத்துலாம் அந்த இது மாதம் மாதம் கூட்டம் நடக்கணும். இது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா இப்படி சரியான ஆட்களை இனம் காணுதல் என்பது தலைமை தகுதியில் ஒன்று. சும்மா வர்றவங்க எல்லாம் வைக்கிறது.